இந்த நாளிலே திருவெளிப்பாட்டு நூலிலே பத்தாம் அதிகாரத்திலே தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நான் சிற்றேட்டை எடுத்து தின்றேன். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் எட்டு முதல் பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, விண்ணகத்திலிருந்து நான் கேட்ட குரல் என்னிடம் மீண்டும் பேசி, கடலின் மீதும் நிலத்தின் மீதும் நிற்கின்ற வானதூதரின் கையிலுள்ள பிரிக்கப்பட்ட சுருளேட்டை நீ போய் வாங்கிக் கொள் என்றது. நானும் அந்த வானதூதரிடம் சென்று அந்த சிற்றேட்டை என்னிடம் தரும்படி கேட்டேன். அவரோ, இதை எடுத்து தின்றுவிடு, இது உன் வயிற்றில் கசக்கும், ஆனால் வாயில் தேனை போல் இனிக்கும் என்று என்னிடம் சொன்னார். உடனே வானதூதரின் கையிலிருந்து அந்த சிற்றேட்டை எடுத்து தின்றேன். அது என் வாயில் தேனை போல் இனித்தது. ஆனால் அதை தின்ற பொழுது என் வயிற்றில் கசந்தது. பல்வேறு மக்கள் இனத்தார், நாட்டினர், மொழியினர், மன்னர் பற்றி நீ மீண்டும் இறைவாக்கு உரைக்க வேண்டும் என்று எனக்கு சொல்லப்பட்டது. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று பத்தொன்பது. உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை.
உம்
என் சொற்கள் என் நாவுக்கு எத்தனை இனிமையானவை.
உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை.
உம் சொற்கள் என் நாவுக்கு எத்தனை இனிமையானவை.
பெருஞ்செல்வத்தில் மகிழ்ச்சி அடைவது போல் நான் உம் ஒழுங்குமுறைகளின்படி நடப்பதில் மகிழ்ச்சியுறுகின்றேன். ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகள் எனக்கு இன்பம் தருகின்றன, அவை எனக்கு அறிவுரை தருகின்றன.
உம் சொற்கள் என் நாவுக்கு எத்துணை இனிமையானவை.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது பிரிவு, வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி எட்டு முடிய.
அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலிலே எழுதப்பட்டிருக்கின்றதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலிலே கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவருமே அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரிக்கப்பட்ட சுருளேட்டை வாங்கிக்கொள், அதை எடுத்து தின்றுவிடு, வயிற்றிலே கசக்கும் வாயிலே தேனை போல் இனிக்கும் என்று கூறுகின்ற வார்த்தையை இன்றைக்கு வாசிக்க பார்த்தோம். தாவீதரசர் தன்னுடைய திருப்பாடலிலே கூறுகின்றார், உம்முடைய வார்த்தைகள் என் வாழ்வுக்கு விளக்காய் இருக்கின்றது, நாவுக்கு எத்துணை இனிமையாய் இருக்கின்றது, வாய்க்கு தேனினும் இனிமையாய் இருக்கிறது என்று கூற நாம் பார்க்கின்றோம். கடவுளினுடைய வார்த்தை உயிர் உள்ளது, அது ஆற்றல் நிறைந்தது, அது இரு பக்கமும் கூர்மையானதாய் இருக்கின்றது. இந்த கடவுளின் வார்த்தை வயிற்றிலே கசக்கும் வாயிலே தேனை போல் இனிக்கும் என்று கூற நாம் பார்க்கின்றோம். இந்த கடவுளினுடைய வார்த்தை இன்றைக்கு நம் ஒவ்வொருவருக்குமே தரப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான ஒரு கொடை. இந்த வார்த்தைகளை, இந்த திருச்சட்டங்களை வாசிக்க, யோசிக்க, தியானிக்க நாம் முற்படுகின்ற பொழுது, அதை வாழ்வாக்க முற்படுகின்ற பொழுது அது உண்மையிலேயே கடினமான ஒன்றாய் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. போதிப்பது எளிது, வாழ்ந்து காட்டுவது என்பது சவால் நிறைந்தது. போதனை என்பது எளிதான ஒன்று, பிறருக்கு அதை சொல்லிக் கொடுப்பது என்பது சுலபமான ஒரு காரியம். ஆனால் அதையே வாழ்ந்து காட்டி போதிப்பது என்பது உண்மையிலேயே சவால் நிறைந்த ஒன்று, போராட்டமான ஒன்று. ஏனென்றால் இது மலர் படுக்கை அல்ல, அகன்ற வாயில் அல்ல, குறுகலான வாயில் வழியாய் நுழைவதுதான் இறை ஆட்சிக்குரிய வாழ்வு என்பதை நாம் ஏற்கனவே மத்தேயு நற்செய்தியின் வழியாக அறிந்திருக்கின்றோம்.
இது போராட்டமான ஒரு வாழ்க்கைதான். அத்தகைய ஒரு போராட்டத்தில் தான் வெற்றி உண்டு, வாகை உண்டு, பரிசு உண்டு என்று நாம் அறிந்திருக்கின்றோம். இதையே பவுலடிகளாரும் கூறுவார். நான் அந்த பரிசை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன், ஓட்டத்தை நிறைவு செய்கின்றேன், எனக்கு பரிசு கொடுக்க என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்காக காத்திருக்கின்றார் என்று கூறுவதை நாம் படிக்க பார்க்கின்றோம். இதே போல மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அத்தியாயத்திலே நான் உங்களுக்காய் ஆயத்தமாக்கியிருக்கின்ற வான்வீட்டை வந்து சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் கூறுவதை பார்க்கின்றோம். போராட்டங்கள், சவால் நிறைந்த இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கின்ற பொழுது நமக்காய் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கின்ற அந்த வான்வீடு நமக்கு சொந்தமாகும் என்பதுதான் உண்மை. எனவே வார்த்தையை கேட்பதோடு மட்டுமல்ல, அதை வாழ்வாக்குவதற்கு முனைந்து முன்னெடுப்போம் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு இந்த நாளை நாம் இனிய நாளாய் ஆக்குவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஆமென்.